Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு தேவையான எண்ணெய் விட்டு அன்னாசிப்பூ, கிராம்பு சேர்த்துட்டு சின்னதாக கட் பண்ண 3 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பட்டை போட மறந்துட்ட பட்டை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம இறால் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கல்லுப்பு சேர்த்தா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதனுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இறால் குழம்பு பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இறால் வாங்கினா நீங்கள் என்ன செய்வீங்க? குழம்பா, தொக்கா, ஃப்ரையான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா இந்த தக்காளி வெங்காயத்தோடையே நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்ச இறாலை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு 1/2 கிலோ இறால் வாங்கினேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வீடியோ பற்றி நிறை குறை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.